மட்டக்களப்பிலே இலங்கை தமிழரசு கட்சி பெருவெற்றி ஈட்டியிருந்தது பாராளுமன்ற தேர்தலிலே. இந்த தடவையும் கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் பெருவெற்றியை ஈட்டியிருக்கிறோம். வடக்கிலே வவுனியா மாவட்டம் தவிர்ந்த மற்ற மாவட்டங்களிலே நாங்கள் பெரிதாக வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த மாற்றம், ஒரு மாற்றம் ஏற்பட்டதாக சொன்னார்கள் பாராளுமன்ற தேர்தலிலே. ஆனால் அரை ஆண்டுக்குள்ளேயே அந்த மாற்றம் திரும்பவும் இன்னொரு மாற்றமாக மாறியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயம். இதற்கு காரணம் எங்களுடைய அடையாளம், தமிழ் மக்களுடைய அடையாளம் எந்த காலத்திலேயும் விட்டு கொடுக்கப்பட முடியாதது. அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்களுடைய மனதிலே ஆழ பதிந்திருக்கிறது. அது வெளிப்படையாக இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. நாங்கள் சபைகளை அமைக்கிற போது மற்ற தமிழ் கட்சிகளோடும் பேசி எப்படியாக இந்த சபைகளை அமைக்க முடியும் என்பதை ஆராய்ந்து அதற்கேற்ற விதமான முடிவுகளை எடுப்போம். நாங்கள் அமைக்கிற சபைகளிலே உள்ளூராட்சி சபைகளாக இருக்கிற காரணத்தினாலே அந்தந்த பிரதேசத்துக்கு தேவையான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இருக்கிற அதிகாரங்களை உபயோகித்து மக்களுக்கு முழுமையான சேவைகளை ஆற்றுவோம் என்பதையும் இந்த வேளையிலே நான் உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கள் கட்சியிலே இருந்து இந்த சபைகளுக்கு தெரிவாகி வருகிற உறுப்பினர்களுக்கு நாங்கள் முன்னைய காலங்களிலே செய்ததைப் போல பயிற்சி பட்டறைகள், கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக நடத்துவோம். எங்களுடைய தவிசாளர்கள், நகர பிதாக்கள், மாநகர பிதாக்கள் போன்றவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து திறமையான நிர்வாகங்கள் அனைத்து சபைகளிலேயும் ஏற்படக்கூடிய வண்ணமாக நாங்கள் ஆவண செய்வோம். அவர்களுக்கு மக்கள் ஆணை கிடைத்திருக்கவில்லை. 25% வாக்குகளை மட்டும் யாழ்ப்பாணத்திலே பெற்றுவிட்டு மக்கள் ஆணை தங்களுக்கு தான் என்று அவர்கள் சொன்னது தவறான கருத்து. ஆனால் தனியொரு கட்சியாக அவர்கள் அந்த அதிகூடிய வாக்குகளை பெற்ற காரணத்தினால் தான் அவை சொல்லக்கூடியதாக இருந்தது. இந்த தேர்தல் முடிவிலே கவனிக்க வேண்டிய சில விடயங்களும் உண்டு. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக 2018ஆம் ஆண்டு நாங்கள் சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிட்டதை விட தனியாக இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிற இந்த முடிவுகள் அதை விட மேலானது, அதை விட தரமானது. அது முதலாவது விடயம். வர்த்தமானி பிரசுரத்தை 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீள கைவாங்குமாறு அரசாங்கத்திடம் நாங்கள் மக்கள் ஆணையோடு கோருகிறோம். அது உடனடியாக கைவாங்கப்பட வேண்டும். மே 28 வரைக்கும் அரசாங்கத்துக்கு நாங்கள் காலம் கொடுத்திருப்பதாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மற்ற தமிழ் கட்சிகளிடத்திலேயும் ஒரு அன்பான வேண்டுகோள். மே 29ஆம் தேதி அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள கைவாங்காமல் இருந்தால் நாங்கள் இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை நிகழ்த்துவோம். அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். இது இலங்கை தமிழரசு கட்சி பொதுச் செயலாளராக நான் அழைக்கிற விடுப்பாக இருந்தாலும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக விடுக்கப்படுற அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற விடயமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செய்ய வேண்டும். அரசாங்கம் அதற்கு முன்னதாக மீள கைவாங்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு பாரிய மக்கள் போராட்டம் நாங்கள் நடத்துவோம். அதிலே அனைவரும் சேர்ந்து வர வேண்டும். நிலம் போய்விட்டால் இனம் அழிந்து போய்விடும். ஆகையினாலே இந்த அடிப்படை விஷயத்திலே அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன்.